Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். எப்படியும் வாழலாம் என்று நினைக்கிறவர்கள் உண்டு. இப்படித்தான் வாழ வேண்டும் என்று பிரியமானவர்களே, நாம் அறிந்திருக்க வேண்டிய சத்தியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த உலகத்துல மனுஷர்கள் நியாயப்பிரமாணத்தையும் சத்தியத்தையும் தேவனையும் அறியாததினாலே மனம் போன போக்கில் வாழ்கிறார்கள். தேவனை அறிந்தவர்களும் சத்தியத்தை அறிந்தவர்களும் நியாயப்பிரமாணத்தை குறித்து அறிந்தவர்களும் ஆண்டவருடைய நியாய தீர்ப்பை குறித்து அறிந்திருக்கிறவர்களும் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதற்காக தேவன் சட்டதிட்டங்களை எழுதி கொடுத்திருக்கிறதை மனதில் வைத்து வாழ இந்த நாளிலே நான் தேவ செய்தியை உங்களுக்கு கொண்டு வருகிறேன். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பாலும் தேனும் ஓடக்கூடிய கானான் தேசத்தை ஆண்டவர் வாக்கு பண்ணியிருந்தார். நமக்கோ பரலோகமே தாய்நாடு. அதை ஆண்டவர் நமக்கு வாக்களித்திருக்கிறார். அது பரம கானான். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து புறப்பட செய்த தெய்வம் சில சட்ட திட்டங்களை மோசே வழியாக ஆண்டவர் கொடுத்தார். அதுல ஒரு காரியத்தை தான் நான் உங்களோடு சொல்ல விரும்புகிறேன். லேவியர் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 3, 4 ஆகிய வசனங்களில் ஆண்டவர் சொல்லக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு கட்டளை. நீங்கள் 430 வருஷம் எகிப்து தேசத்துல வாழ்ந்திருக்கிறீர்கள். இனி பாலும் தேனும் ஓடக்கூடிய தேசத்துல உங்கள் தலைமுறை தலைமுறை தலைமுறைக்கு வாழப்போகிறீர்கள். நீங்கள் வாழ்ந்த தேசத்துல நீங்கள் பல காரியங்களை கண்கூடாய் கவனித்திருக்கிறீர்கள், பார்த்திருக்கிறீர்கள்.
அந்த தேசத்தில் உள்ளவர்கள், அதாவது எகிப்தியர்கள், தேவனுக்கு பயப்படாதபடி மனம் போன போக்கில வாழ்ந்தார்கள். தேவனை அறியாதவர்களானதினாலே அவர்கள் தங்களுக்கு தோன்றக்கூடிய சில காரியங்களுக்கு தங்கள் மனதின் விருப்பத்தின்படி தெய்வம் என்று சொல்லிக்கொண்டு அதை பணிந்து கொண்டு வணங்கினார்கள். ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். மோசே மலைக்கு போனார், 40 நாளா திரும்பவே இல்லை. அப்பொழுது எங்களை வழிநடத்தும் தெய்வங்களை எங்களுக்கு செய்து கொடு என்று சொல்லி ஆரோனிடத்திலே ஜனங்கள் முறையிட்டார்கள். அவனோ ஒரு பொன் கன்று குட்டியை செய்து கொடுத்தான். இதுதான் எங்களை எகிப்திலிருந்து வழிநடத்தி வந்த தெய்வம் என்று சொல்லி அதற்கு பலியிட்டார்கள். இது எப்படி என்று சொன்னால், எகிப்தியர் இப்படிப்பட்ட விக்கிரகங்களை செய்து அதை தெய்வம் என்று நினைத்து கொண்டு தேவன் படைத்த படைப்புகளை, சூரியன், சந்திரன், நட்சத்திரங்களை மற்றும் உள்ள சில மிருக ஜீவன்களை தெய்வம் போல வணங்கினார்கள். ஆனால் நீங்களோ அந்த முறைமைகளை ஒரு காலமும் கடைபிடிக்கவே கூடாது என்று முதல்ல சொல்லுகிறான். ரெண்டாவது, நீங்க போகிற தேசத்துல அந்த ஜனங்கள் தங்களுடைய விருப்பத்தின்படி தெய்வங்கள் என்று சொல்லிக்கொண்டு சிலதை வணங்கி ஆராதிப்பார்கள். நீங்கள் அதையும் கற்றுக்கொள்ளக்கூடாது. அதாவது எகிப்தில் வாழ்ந்த காலத்தில் எகிப்தியர்களுடைய அந்த கலாச்சாரங்களை ஆனாலும் நீங்கள் போகிற தேசத்துல வாழக்கூடிய மனுஷருடைய கலாச்சாரங்களை ஆனாலும் தெய்வ ஆராதனை என்று அவர்கள் சொல்லிக் கொள்ளக்கூடிய காரியங்களை ஆனாலும் நீங்கள் ஒருபோதும் கடைபிடிக்க கூடாது, அப்படி நடந்து கொள்ளவும் கூடாது. உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று சொல்லி ஒரு காரியத்தை அவர்களுக்கு சொல்லுகிறான். பிரியமானவர்களே, பாபிலோன் தேசத்துல யூதர்கள் சிலரை அடிமைகளாய் நேபுகாத்நேச்சார் கொண்டு சென்றார். அப்பொழுது அந்த தேசத்தில் அவர்களுக்கு கலைகளை கற்றுக் கொடுத்து நல்ல உத்தியோகங்களை எல்லாம் அந்த வாலிபர்களுக்கு கொடுத்தான். ஒரு முறை நேபுகாத்நேச்சார் தூரா சமவெளியில் தன்னுடைய உருவத்தில் ஒரு பெரிய, அதாவது அவருக ரூபத்தில் ஒரு பெரிய பொற்சிலையை செய்து அதை ஜனங்கள் எல்லாம் வணங்க வேண்டும் என்று கட்டளையிட்டான். ஜனங்களும் அப்படியே வணங்கினார்கள். ஆனால் பிரியமானவர்களே, கைதிகளாய் கொண்டு போகப்பட்டு அந்த தேசத்தில் கர்த்தரால உயர்த்தப்பட்டு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிற 3 வாலிபர்கள் சித்ராக், மேசாக், ஆபேத்நேகோ 3 பேரும் அதை வணங்கவே இல்லை. அதை வணங்கும்படி கட்டாயப்படுத்தின போதும் அவர்கள் வணங்கவே இல்லை. அதனால எரியும் தீச்சூளையில உங்களை தூக்கி போடுவோம் என்று பயமுறுத்தின போதும் அவர்கள் அந்த சிலையை வணங்கவே இல்லை. காரணம், ஆண்டவர் தெளிவாய் சொல்லி கொடுத்த கட்டளை, நீங்க வாழ்ந்த தேசத்திலும் நீங்கள் வாழ போகிற தேசத்திலும் இருக்கிற மக்கள் சில முறை தவறின காரியங்களை செய்வார்கள், தேவனுக்கு எரிச்சலூட்டும் காரியங்களை செய்வார்கள். நீங்கள் அப்படிப்பட்ட காரியங்களை செய்யவே கூடாது. கர்த்தர் உங்களுக்கு என்ன வாக்கு கொடுத்திருக்கிறாரோ, என்ன கட்டளை கொடுத்திருக்கிறாரோ, என்ன நியமங்களை எழுதி கொடுத்திருக்கிறாரோ அதன்படி வாழ உங்களை நீங்கள் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொன்ன அந்த வார்த்தையைத்தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன். நீங்க ஒருவேளை வெளிநாடுகளுக்கு வேலைகளுக்காய் கடந்து போயிருக்கலாம், அல்லது வெளிநாடுகளில் இப்பொழுது வேலை செய்கிறவர்களாக இருக்கலாம். தேவனை ஆராதிப்பதற்கான வாய்ப்பு வசதி இல்லாத இடங்களில் நீங்கள் இருக்கலாம். அதற்காக பிரியமானவர்களை, ஆண்டவரை அறியாதவர்கள், ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அவங்க எந்த வழியில வாழுதாங்களோ அதுபோல வாழ வேண்டும் என்றல்ல. நான் எங்க போனாலும் வேதத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. ஏசாயா 48ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல, கர்த்தருக்கு பிரியமானவன் பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்டாலும் அந்த தேசத்திலும் கர்த்தர் விரும்பக்கூடிய காரியத்தை தான் செய்வான் என்று எழுதி இருக்கிற பிரகாரம், நீங்கள் இருக்கிற பட்டணத்துல, இருக்கிற தேசத்துல, இருக்கிற ஊர்ல நீங்கள் கடவுளுடைய நியமங்களின்படியும் கட்டளைகளின்படியும் நடந்து கொள்ளுங்கள். அதாவது உலகம் காட்டக்கூடிய மாதிரியை நீங்கள் பின்பற்றாதிருங்கள். நாம் எப்படி நடக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும், எந்த தேவனை ஆராதிக்க வேண்டும், யார் உண்மையான தெய்வம் என்பதையெல்லாம் வேதாகமத்திலே ஆண்டவர் எழுதி வைத்து அதை நம்முடைய கைகளிலே கொடுத்திருக்கிறார். நாம் இனி மனம் போன போக்கிலேயோ மனுஷ வழிகாட்டுதலின் படியான தவறான பழக்க வழக்கங்களிலேயோ அது தவறான ஆராதனைகளிலேயோ, ஆராதனை என்று சொல்லும் போது நாம் ஆராதிக்கிறது உண்மையான ஆராதனை. ஆனால் ஆராதனை என்று நினைத்து கொண்டு சிலர் தவறான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள், ஆண்டவர் அறியாதவர்கள். அதுல நம்ம ஈடுபடவே கூடாது, அதுல விழுந்து போகவும் கூடாது.
நமக்கென்று ஆண்டவர் ஆராதிக்க என்ன, எப்படி ஆராதிக்க வேண்டும் என்பதை குறித்தும், தேவனுடைய வழிகளிலே எப்படி நடக்க வேண்டும் என்பதை குறித்தும் நமக்கு சத்திய வேதாகமத்திலே ஆண்டவர் தெளிவாய் எழுதி கொடுத்திருக்கிறார். ஆகவே நம்முடைய சுற்றி இருக்கிற காரியங்கள் நமக்கு சரியாய் தோன்றுவதினால் அது சரி என்று சொல்ல முடியாது. ஆண்டவர் சமாரிய பெண்ணை பார்த்து சொல்கிறார், கர்த்தரை எங்கும் ஆவியிலும் உண்மையிலும் தொழுது கொள்ளக்கூடிய காலம் வந்துவிட்டது என்று சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவரையே தெய்வம் என்று நம்பி விசுவாசித்து அவரை ஆராதியுங்கள், அவரை தொழுது கொள்ளுங்கள். அவருடைய வாயிலிருந்து புறப்பட்டதான கிருபை பொருந்தின வார்த்தைகளை கடைபிடிப்பதற்கும் அதன்படி நடந்து கொள்வதற்கும் உங்களை ஒப்புக்கொடுங்கள். நீங்க எங்க இருந்தாலும், எந்த கிராமத்துல இருந்தாலும், தேவனை ஆராதிக்கிற சபையோ தேவ ஆலயமோ இல்லாத இடத்துல நீங்கள் இன்றைக்கு வாசம் பண்ணினாலும் கூட உங்கள் மனதால உண்மை தெய்வத்தையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவையும் ஆராதித்துக் கொண்டே இருங்கள். ஆண்டவர் ஆராதிக்க வழி இல்லை என்பதற்காக நீங்கள் முரட்டு சுபாவத்தோடு கூட உங்களுக்கு தோன்றின பிரகாரம் வாழ்வது உங்களுக்கு சரியான பாதையை ஒரு காலமும் ஏற்படுத்தாது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஆவியில் உண்மையில் ஆண்டவர் ஆராதியுங்கள். சபை ஆராதனையிலே ஆனாலும் தேவ ஆலயத்திலே ஆனாலும் தேவனை முழு இருதயத்தோடு தொழுது கொள்ளுங்கள். சத்திய தேவனை ஆராதிக்க நம்முடைய கண்களை தேவன் திறந்திருக்கிறார். இனி குருட்டாட்டமான மனுஷருடைய ஆராதனைகளுக்கு, தெய்வீக ஆராதனைக்கு பதிலாக ஆண்டவரை அறியாதவர்கள் அவர்கள் செய்கிற ஆராதனை சரியென்று அவர்கள் செய்கிறபடினால நாமும் அதுல கலந்து கொள்ள வேண்டும் என்று அல்ல. தேவன் நமக்கு சரியாய் சொல்லி கொடுத்திருக்கிற காரியம், எகிப்துல வாழ்ந்த காலத்தில் நீங்க கண்ட காரியமானாலும் இனி கானானிலே இருக்கிற மக்கள் நடுவிலே வாழும்போது அவருடைய காரியங்களை ஆனாலும் நீங்கள் கை கொள்ளாதிருங்கள், அதாவது கற்றுக்கொள்ளாதிருங்கள், அதை கடைபிடிக்காதிருங்கள், அதன்படி செய்யாதிருங்கள். நான் உங்களுக்கு எழுதி கொடுத்திருக்கிற நியமங்கள், சட்டங்கள், அதுபோல உள்ள காரியங்களை கடைபிடித்து ஆண்டவரை பின்பற்றுங்கள். அவர் ஒருவரே தேவன். ஒப்புக் கொடுப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு இருதயங்களும் தேவனுக்கு நேராய் திருப்பப்பட ஒப்புக் கொடுக்கிறேன். இறை வார்த்தைகளின்படி நடக்க, இறை வார்த்தையில தேவனை எப்படி ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற காரியங்களின்படி நாங்கள் தேவனை ஆராதிக்க எங்களை அந்த ஞானத்தினால் நிரப்பி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. சமாதானம். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.